சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதாவது திமுகவின் முக்கிய புள்ளி மற்றும் திமுகவின் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் நம்முடைய துரைமுருகன் அண்ணன் அவர்கள் பதவி கேட்டு ஆவேசப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இதற்கு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாராம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த காணொலியை வந்து யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு அரசியல் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நிறைய விதமான அரசியல் அப்டேட்டை பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்தே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது திமுகவில் முக்கியமான ஒரு அமைச்சர் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர் நம்முடைய ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இவர் இருக்கிறவர். ரொம்ப முக்கியமான ஒரு முக்கிய புள்ளி, திமுகவுடைய ஒரு ட்ரம்ப் கார்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நம்முடைய துரைமுருகன் அண்ணன் அவர்கள். துரைமுருகன் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் வகித்திருக்கிறார். அதாவது திமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பில் இருக்கிறார், சரிங்களா? அது எல்லாருக்குமே தெரியும். இப்போது அந்த பொதுச் செயலாளர் பதவியை அதாவது அண்ணன் டிஆர் பாலு அவர்களுக்கு வந்து கொடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய துரைமுருகன் அண்ணன் அவருடைய மகன் தெரியும்ல யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கதிர் ஆனந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் பார்த்தீங்கன்னா நம்ம துரைமுருகன் அண்ணன் அவர்கள் கேட்டதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை கூட நான் ராஜினாமா செய்கிறேன், என் மகனுக்கு பதவி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவும் இதற்கு நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அதாவது பொதுச் செயலாளர் பதவி, அதாவது நம்முடைய துரைமுருகன் அண்ணன் அவர்களிடம் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பதவியை பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகவில்லை. ஒருவேளை நம்ம டிஆர் பாலு அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவி போனால் துரைமுருகன் அவர்களுக்கு வேறு ஏதாவது பதவி கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பார். அரசியலில் திடீர் திடீர் திருப்பங்கள், திருப்பு முனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. காரணம் சட்டமன்ற தேர்தல் கிட்ட நெருங்கிவிட்டது. இதன் காரணமாக நிறைய விதமான மாற்றங்களை அரசியலில் எதிர்பார்க்கலாம். ஆளும் கட்சியை தவிர்த்து எதிர்கட்சியிலும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருங்க. நன்றி மக்களை, நம்ம அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.